Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்டோபஸ் எல்லாமே ரொம்ப கொடுத்து வச்சதுப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு பொருளை சாப்பிடணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, அதை டேஸ்ட் பண்ணணும்னா டக்கு நம்ம நாக்கு கொண்டு போனோம். நாக்கு கொண்டு போனால் ஏதாவது கொஞ்சமாவது நம்ம எச்சில கலந்து அதுக்கப்புறமா உள்ளே போயிடும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால நமக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்கலையேப்பா அப்படின்னு ஏங்கக்கூடியதும் ஆக்டோபஸ் கிட்ட இருக்கு. என்னன்னா ஆக்டோபஸோடைய லெக்ஸ்லாம் தனித்தனியாக சின்ன சின்ன சக்கஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு அது ஈஸியாக ஏதாவது ஒரு விஷயத்துல கிரிப்பாக ஒட்டிக்கணும்னா ஒட்டிக்கும், எதையாவது பிடிச்சிருக்கணும்னா இழுத்துக்கும். அந்த மாதிரி அதுக்குன்னு தனி ஒரு கிரிப் அதோடைய லெக்ஸில் இருக்கு. ஆனால் அதை வச்சு ஆக்டோபஸால டேஸ்ட் பண்ண முடியுமா? அப்போ தொட்டதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி அது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கு அப்புறமா அது வேணுமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணி அதோடைய வாய்க்கு கொண்டு வந்துடும். அதுக்கப்புறமா அது சாப்பிடும், அது அதோடைய உடல் ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை டேஸ்ட் பண்ணும் அப்படின்னா அதுக்காக அதை வாயை பயன்படுத்தணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதோடைய லெக்ஸை வச்சே அதால் ஈஸியாக டேஸ்ட் பண்ண முடியும். ஆடுகள்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஆடு எல்லாமே மே அப்படின்னு கத்தும். அப்போ ஆடுனாலே மே அப்படின்னு தான் கத்தும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்ல. ஆனா அது அதுக்குன்னு தனித்தனி ஆக்சென்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சென்ட்னா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒவ்வொரு ஸ்லாங் இருக்கும் இல்லையா, அது ஒவ்வொரு ஆக்சென்ட் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அந்த ஆடுகளுக்கும் தனித்தனியா அது எங்க வளருதோ அதை பொறுத்து அதோடைய ஆக்சன்ஸ் மாறுது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப வெறும் அது மே அப்படின்ற மாதிரி கத்துற ஆடா நம்ம கணக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப ஆழமா சயின்டிஸ்ட் எல்லாரும் ரிசர்ச் பண்ணும்போது அது அதுக்குன்னு தனியா அந்த சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆக்சென்ட்டை மாத்துது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்டல் இறால், இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இறால் நமக்கு தெரியும், அதை நம்ம சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துவோம்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த இறால் ஏன் பிஸ்டல் இறால் அப்படின்னு தனியா ஒன்று இருக்கு. இந்த இறால் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதோ ஒரு இரையை பார்த்துருச்சு அப்படின்னா அதை வேட்டையாடணும் அப்படின்றதுக்காக ஒரு தனியா பபுள்லயே ஒரு கன் ஷாட் ஒன்று உருவாக்கும். இப்போ நம்ம சுட்டா என்ன ஆகுது, கொலாப்ஸ் ஆகுறோம் இல்லையா, அதே மாதிரி எது வேணுமோ அதை பர்ஃபெக்டா டார்கெட் பண்ணி, இல்லை ஏதாவது ஒரு தலைப்பகுதியை டார்கெட் பண்ணி படால்னு தண்ணிக்குள்ளேயே ஒரு பபுள் அடிக்கும். ஆனா அந்த பபுளோடைய ஃபோர்ஸ்ல அது ஒரு வேளை நண்டா இருந்தா கூட அது கொலாப்ஸ் ஆக சான்சஸ் இருக்கு, பர்ஃபெக்டான ஷாட்ல அடிச்சா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்துக்கங்க, ஒரு பபுள்குள்ள அவ்வளோ ஒரு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி உடனே ஒரு ஷாட் அடிக்கணும். அது ஆக்சுவலா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதோடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு பபுள்குள்ள சன்னுடைய சர்ஃபேஸை வச்சு அடிச்சா எந்த அளவுக்கான ஃபோர்ஸ் அண்ட் ஹீட் இருக்குமோ அவ்வளோ ஹீட்டோட தான் அதை அடிக்கும்னு சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா அது கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துரும். அதுக்கான இரைய அது ரொம்ப கஷ்டமே படாம ஸ்மூதா சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஏன்னா இப்போ அதை சாப்பிடணுன்றதுக்காக சண்டை போட ஆரம்பிச்சதுன்னா இதுக்கும் அடிபடும். ஆனா அது கன் ஷாட் பண்றதுனால ரொம்ப ஈஸியா அதுக்கு இரை கிடைச்சிடும், அது சாப்பிட்டு ஜாலியா இருக்குது. காக்ரோச், கரப்பான் பூச்சிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தலை இல்லாமையே உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன தலை சொல்ற அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே அதுதான். காக்ரோச்சோடைய தலையை தனியா துண்டிச்சதுக்கு அப்புறமா கூட காக்ரோச்சால உயிர் வாழ முடியும். ஏன்னா அதோடைய பிரீதிங் சிஸ்டம்லாம் பிரெயினோட கனெக்ட் ஆகல, அதுக்கு ஓப்பன் சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்கிறதுனால ரொம்ப சுலபமா அது தேவையான காத்தை தலை இல்லாமையே எடுத்துக்க முடியும். ஆனால் அது ஒரு வாரம் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். ஏன் அப்படின்னு கேட்டா வாய் இல்லாததுனால அதால தண்ணி குடிக்க முடியாது, பாடி டீஹைட்ரேட் ஆகி வேணா காக்ரோச் இறந்து போகும். பெரும்பாலுமான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே கோல்டு பிளட்டடாக தான் இருக்கும். ஏன்னா அது தண்ணியிலே இருக்கிறனால அதால் ஹீட்டை பாடிக்குள்ள டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது. அதனால ரொம்ப கோல்டு பிளட்டடாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷஸ் எல்லாம் தன்னுடைய உடல் வெப்பத்தை அதால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா அதோடைய பாடியை ஹீட் ஆக்கிக்க முடியுமா? அப்படி சொல்லணும்னா ப்ளூ ஃபென்டியூனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷு ரொம்ப வேகமாக ஸ்விம் பண்ணும். அதுக்கு தேவையான இரையை ரொம்ப வேகமாக சீக்கிரமாக வேட்டையாடும். அதுக்கான காரணம் என்னன்னா இதுக்கு கோல்ட் பிளட் கிடையாது, அதுக்கு ஹீட் பிளட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா தன்னுடைய பாடியில தனக்கு தேவையான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். இன்கேஸ் ரொம்ப குளுமையான இடத்துக்குள்ள அது ஸ்விம் பண்ணா கூட தன்னுடைய பாடியை ஸ்விம் பண்றதன் மூலியமா கண்ணு உடல் பகுதிகள் எல்லாத்தையுமே ஹீட் பண்ணிக்கிட்டு தனக்கு தேவையான உஷ்ணத்தோட ரொம்ப சுலபமா வேகமா போய் வேட்டையாடும் அப்படின்னு சொல்றாங்க. பிளாட்டபஸ் அப்படின்ற ஒரு உயிரினம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை மோஸ்டா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கான காரணம் ஃபீனியஸ் அண்ட் ஃபர்ப் அப்படின்ற அந்த கார்ட்டூன்ல இருந்து தான். இந்த பிளாட்டபஸ் உண்மையிலேயே இருக்கான்னு கேட்டா உண்மையிலேயே எக்ஸிஸ்டிங்காக தான் இருக்கு. அந்த பிளாட்டபஸோடைய ஃபர் எல்லாமே க்ளோ ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. யூவி லைட் வச்சு நம்ம பார்க்கும்போது இல்லை யூவி ரேஸை வச்சு பார்க்கும்போது அதோடைய ஃபர் க்ளோ ஆகிறத நம்மளால ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் பிளாட்டபஸ் அது அந்த அளவுக்கான புத்திசாலியும் கிடையாது. என்னமோ தெரியல, அந்த ஃபீனியஸ் அண்ட் ஃபர்ப்ல அதை வச்சு ரொம்ப புத்திசாலியாக காமிச்சிருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு அறிவு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்கு அந்த பிளாட்டபஸ்க்கு அறிவு இருக்க தான் செய்யுது. பட் அப்படி ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.